திருக்குறள் எழுதியது யாரு அப்படிங்கிற கேள்வியை நம்ம கிட்ட கேட்டா நம்ம எல்லாரும் சொல்லக்கூடிய பதில் திருவள்ளுவர். ஏன்னா திருவள்ளுவர் எழுதல. ஏன்னா திருவள்ளுவரோட தொழில் வந்து நெசவு. அவர் நெசவு செஞ்சுக்கிட்டே ஒரு ஒரு குறளா சொல்ல சொல்ல எழுதியது அவரோட மனைவி வாசுகி அம்மையார். திருவள்ளுவர் அவரோட மனைவியை எப்படி கூப்பிட்டிருப்பாரு? இல்லதன் இல்லவள் மாண்பானான், உள்ளதன் இல்லவள் மானாக்கடை. இதோட அர்த்தம் என்னன்னா, திருவள்ளுவர் மாதிரி ஒரு மனைவிக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்தவர் இந்த உலகத்துல யாருமே கிடையாது. மனைவி அப்படிங்கிறவங்களுக்கு நிறைய பேருண்டு. ஒரு கணவன் ஒரு மனைவியை எப்படி கூப்பிடணும்? ஒரு கணவன் ஒரு மனைவியை எப்படி கூப்பிடணும்? எருமை மாடு இங்க வா, பிசாசு இங்க வா, அறிவு கெட்டவளே இங்க வா, இப்படியே தான் கூப்பிடுறாங்க. ஆனா திருவள்ளுவர் அவரோட மனைவி எப்படி கூப்பிடுறான்னு தெரியுமா? இல்லாள் அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லாள்னா என்ன அர்த்தம்? ஒரு சில பொண்ணுங்க எதை கேட்டாலும் அது இல்ல, அது முடிஞ்சு போச்சு, அது எனக்கு தெரியாது, அது காணாம போச்சு, அது உடஞ்சு போச்சு, இப்படியே தான் பதில் சொல்லுவாங்க. ஆனா எந்த வீட்டுல இல்லை என்ற சொல் இல்லாமல் இருக்கோ அந்த வீட்டுல இறைவன் குடியிருப்பார். அது பேருதான் இல்லாள்.